இந்த ராசிக்காரங்களுக்கு அன்பாக இருப்பது எப்படி என்றே தெரியாதாம் தெரியுமா? பூமியில் பிறந்த எல்லா உயிரினங்களுக்குமே இருக்க வேண்டிய ஒரு அடிப்படை குணம்னா அது இரக்க குணம்தான். குறிப்பா மனுஷங்களா பிறந்தவங்க மத்தவங்க மேல அன்பையும் அக்கறையும் கொண்டிருக்கணும். அன்பு செஞ்சா மட்டும்தான் மனித இனம் மேம்படுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு வழி. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அன்பு செய்யறது, மற்றவங்க மேல இரக்கம் காட்டுறது முட்டாள்களுடைய செயல் அப்படின்னு உருவகப்படுத்திடுச்சு. நாளுக்கு நாள் மனுஷங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மிருக குணம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அன்பு காட்டுறது, அக்கறை செலுத்துறது, உணர்ச்சிகளை காட்டுறது, இதுதான் மனுஷங்களை மற்றவர்கள் கிட்ட இருந்து பிரிச்சு காட்டுது. சிலருக்கு இந்த குணங்கள் பிறவிலேயே இருக்கும். சில பேர் தன்னுடைய அனுபவம் மூலமா இந்த குணங்களை பெற்றிருப்பாங்க. இதுக்கு நேரெதிராக சில ராசிக்காரங்க இந்த குணங்கள் இயற்கையாவே குறைவா இல்ல அனுபவங்கள் மூலமா குறைஞ்சிருக்குமா. கல் நெஞ்சம். இந்த குணம் இருக்கவங்கள கல் நெஞ்சக்காரங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவாங்க, மற்றவங்களுக்கு எளிதில் உதவுறவங்களாவோ இருக்க மாட்டாங்க. அதுக்காக இவங்க உதவியே செய்ய மாட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஆனா மற்றவங்க கூட கம்பேர் பண்ணும்போது இவங்க கொஞ்சம் குறைவாக தான் செய்வாங்க. இவங்க பொதுவாக மற்றவங்களுடைய ஒரு வித அலட்சியத்தோடு தான் அணுகுவாங்க. எந்தெந்த ராசிக்காரங்க கல் நெஞ்சம் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு பார்க்கலாம். தனுசு. தனுசு ராசிக்காரங்க அற்புதமானவங்களா இருக்க முடியும். அதே சமயம் அவங்க எப்பெல்லாம் சுயநலம் சார்ந்து சிந்திக்கக்கூடியவங்க. இவங்க கல் நெஞ்சக்காரங்க அப்படின்னு சொல்ல முக்கிய காரணம் இவங்க எப்போவாது மற்றவங்களுடைய நலத்தை பற்றி விசாரிப்பாங்க. மற்றவங்க வாழ்க்கையை காட்டிலும் தன் வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத அதிக ஆர்வம் செலுத்துவாங்க. மற்றவங்க பேசுறதுல இவங்க எப்பவுமே ஆர்வம் செலுத்த மாட்டாங்க. அப்படி செலுத்தினா அவங்க நலம் சார்ந்த ஏதாவது ஒன்று இருக்கும். கடகம். கடகராசிக்காரங்க அடிக்கடி கல் நெஞ்சங்களா மாறக்கூடியவங்க. இதுக்கு காரணம் அவங்க கடந்த காலத்துல பெற்ற மோசமான அனுபவங்கள் தான். இதனால அவங்க தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக சில நேரங்களை கல் நெஞ்சத்தோடு நடந்துக்குவாங்க. கடந்த கால வழிகளிலிருந்து வெளியே வருதுன்றது இவங்களுக்கு கஷ்டமான ஒண்ணு. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி தெளிவு இவங்களுக்கு இருக்காது. மறுதளவையும் ஒரு தடவை வழி அனுபவிக்க விரும்புறதுனால இவங்க சுயநலமா நடந்துக்குவாங்க. ஆனா அதுக்கு பயந்து உணர்ச்சிகளை வெளியே காட்டிக்காம இருக்கிறது நல்லதில்லை. கும்பம். கும்பராசிக்காரங்க எப்பவுமே உணர்ச்சிகள் குறைவாகவும் கல் நெஞ்சக்காரங்களாகவும் இருப்பாங்க. அதனால அவங்க உணர்ச்சிகளை அற்றவங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. இவங்க எப்பவுமே மற்றவங்க முன்னாடி தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த விரும்புறதில்ல. மற்றவங்களுடைய வலி நிறைந்த சூழ்நிலைகளை அதிக அக்கறை காட்ட விரும்ப மாட்டாங்க. மற்றவங்க கிட்ட தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாம இருக்கிறப்போ தான் பாதுகாப்பா இருக்கிறதா நினைப்பாங்க. விருச்சகம். நீங்க விருச்சக ராசிக்காரங்க கிட்ட போய் சொல்லிட்டாலோ இல்ல துரோகம் பண்ணிட்டாலோ அவங்க ரொம்ப கல் நெஞ்சக்காரங்களா மாறுவாங்க. இந்த சூழ்நிலையில அவங்க உணர்ச்சிகளை வெளிக்காட்டாம இருக்கிறது அவங்களுக்கு பழிவாங்கக்கூடிய உணர்வு அதிகரிக்கும். இவங்க மற்றவங்களை மூளைச்சலவை செய்யறதுல வல்லவங்க. அதன் மூலமா மற்றவங்களுடைய பலவீனங்களை தெரிஞ்சுக்குவாங்க. மற்றவங்களை விட இவங்க அதிக கல் நெஞ்சம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. இதனால இவங்களை மற்றவங்க புரிந்துக்கிறது அப்படின்றது இல்லாத காரியம். கன்னி. கன்னி ராசிக்காரங்க வந்து ரொம்ப புத்திசாலிங்க. எப்பவுமே கல் நெஞ்சமும் சுயநலத்தோடையும் இருக்கணும் அப்படின்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க எல்லாத்தையுமே கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்க. குறிப்பா அவங்க உணர்ச்சியை. அவங்க தன்னுடைய இரக்க உணர்வையும் உணர்ச்சியும் அதனால்தான் சிறப்பாக செயல்படுறதா அவங்க உணர்வாங்க. எப்போ பழி வாங்கணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்றாங்களோ அப்ப அவங்க அதை வெற்றிகரமா முடிப்பாங்க.
ரிஷபம். இவங்க கிட்ட இருக்கிறது சமரசம், சலுகையுடைய பற்றாக்குறை. யாராவது இவங்களுடைய விவாதத்துல ஈடுபட்ட அவங்க எப்பவுமே எதிரில் இருக்கவங்க நிலையில இருந்து யோசிச்சு பார்க்க முயல மாட்டாங்க. மற்றவங்க எவ்வளவு கெஞ்சினாலும் இவங்களுக்கு இரக்கம் அப்படின்னு சுத்தமா இருக்காது. உணர்ச்சிகளை பகிர்ந்துக்கிறத விட இவங்களுக்கு உரிமை தான் முக்கியம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.